தாம்பரம் மாநகராட்சியில் மக்கள் அடிப்படை பணிகளை நிறைவேற்றக் கோரி அதிமுக சார்பில் செம்பாக்கத்தில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து செம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் இதற்கு முன்னிலை வகித்தார். சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி செயலாளர் மோகன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி. சங்கர், சாந்தி புருஷோத்தமன், மாடம்பாக்கம் தேவேந்திரன் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். மாநகராட்சியில் மக்கள் அடிப்படை தேவைகளை உடனடியாக நிறைவேற்றக் கோரி ஆர்ப்பாட்ட குரல் எழுப்பப்பட்டது.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். ஆளுமை மிக்க எங்கள் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முடக்காதே முடக்காதே, அம்மா உணவகத்தை முடக்காதே, முடக்காதே முடக்காதே, அம்மா உணவகத்தை முடக்காதே. போக்கிடு போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு, வழங்கிடு வழங்கிடு. எங்கள் எடப்பாடியார் ஆட்சியிலே ஆணையிட்ட 500 குடியிருப்புகளுக்கான குடிநீர் இணைப்பினை உடனே வழங்கிடு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். குடிநீர் இணைப்பு இல்லாதவர்களுக்கும் குடிநீர் கட்டணத்தை உயர்த்தியதை ரத்து செய், ரத்து செய். முடக்காதே முடக்காதே. செம்பாக்கத்தில் சுத்தகரிக்கப்பட்டு வழங்கும் குடிநீர் நிலையங்களை முடக்காதே முடக்காதே, நிறுத்தாதே நிறுத்தாதே. மினி சிண்டெக்ஸ் டேங்க் நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை நிறுத்தாதே நிறுத்தாதே, நிறுத்தாதே நிறுத்தாதே. மினி சின்டெக்ஸ் டேங்க் மூலம் நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை நிறுத்தாதே நிறுத்தாதே. பராமரித்திடு பராமரித்திடு. செம்பாக்கத்தில் பூங்காக்களை நன்கு பராமரித்திடு பராமரித்திடு.
துவக்கிடு, துவக்கிடு. பாதாள சாக்கடை திட்டத்தினை உடனே அமல்படுத்தி துவக்கிடு, துவக்கிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, குறைத்திடு, குறைத்திடு. சொத்து வரி உயர்வினை குறைத்திடு, குறைத்திடு. சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தையெல்லாம் விற்கணுமா? சொத்து வரி செலுத்துவதற்கு சொத்தையெல்லாம் விற்கணுமா? நரிக்கு நாட்டாமை கொடுத்தால் மந்தைக்கு ரெண்டாடு கேட்கிறது. நரிக்கு நாட்டாமை கொடுத்தால் மந்தைக்கு ரெண்டாடு கேட்கிறது. ஆடாயிருந்தால் பரவாயில்லை, ஆடாயிருந்தால் பரவாயில்லை, ஆளையே விழுங்க பார்க்கிறது. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ள சாராயத்தை ஒழித்திடு. அகற்றிடு, அகற்றிடு. மண்டி கிடக்கும் குப்பைகளை
ஒயிட் வருது, அது வரைக்கும் வச்சுக்கயா.
தாமதிக்காமல் அகற்றிடு.
ஏன் பிரச்சனை?
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. செம்பாக்கம் ஏரிகளை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
அங்கே தான் இருக்குது. ஒயிட் வரும்ல என்ன? ஓ, அங்கே போய் முட்டி போட்டு அடியா, முட்டி போட்டு அடி, கரெக்டாக வரும்.
எங்கள் அம்மா ஆட்சியிலே ஏரிகள் நிறைந்த மாவட்டம்.
அங்கே போய் சென்டரில் போய் தெரியுதுல்ல?
விடியா திமுக ஆட்சியிலே குடிநீர் இல்லா திண்டாட்டம். எங்கள் அண்ணன் ஆட்சியிலே, எங்கள் எடப்பாடியார் ஆட்சியிலே ஏரிகளெல்லாம் நன்னீரு. விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ கழிவு நீரு, கழிவு நீரு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே, பதவி விலகு, பதவி விலகு. பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே, பதவி விலகு, பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்தும் போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும் இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது. மாறிப்போச்சு, மாறிப்போச்சு, தமிழ்நாடே மாறிப்போச்சு. மாறிப்போச்சு, மாறிப்போச்சு, தமிழ்நாடே மாறிப்போச்சு. போதைப் பொருள் கேந்திரமாய் மாறிப்போச்சு. அள்ளித்தந்த வாக்குறுதிகள், அள்ளித்தந்த வாக்குறுதிகள் கடல் அளவு, கடல் அளவு. நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு, கடுகளவு. சாக்கடிக்குது, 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 சாக்கடிக்குது. மின் கட்டண ரசீதை பார்க்கும் போதே சாக்கடிக்குது. மூன்றாண்டு ஆட்சியிலே, மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை, மூன்று முறை மின் கட்டண உயர்வு. ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு? ஆடத் தெரியாதோருக்கு அரங்கம் எதற்கு? ஆளத் தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு? ஆளத் தெரியாதவர்களுக்கு ஆட்சி எதற்கு? பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கத்தை ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர. உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர. உழைப்போம், உழைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ், ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே. நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.